ஜார்ஜ் டவுனில் சொக்சோ மோசடி கோரல்கள், கைதான மூன்று மருத்துவர்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று பேர் தடுத்து வைப்பு. சீனாவில் மாணவர்கள் தூங்குவதற்கு வசதியாக கட்டில்களாக தரம் உயர்த்தப்படும் மேசைகள். தாய்லாந்தில் அண்ணன் வளர்த்த அமெரிக்கன் வூலி நாய்கள் கடித்து குதறியதில் தம்பி பரிதாபமாக பலி. அலோர் ஸ்டாரில் இல்லாத YouTube முதலீட்டு மோசடியில் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் இழந்த எழுபத்தி ஆறு வயது ஓய்வு பெற்ற தாதி. கிரீஸில் கடுமையான வறட்சி, மோர்னோஸ் அணையில் மூழ்கி காணாமல் போன பழைய கிராமம் முப்பது ஆண்டுகளுக்கு பின் வெளிப்பாடு.
சமூக பாதுகாப்பு நிறுவனமான சொக்சோவின் போலி கோரல் மோசடி தொடர்பில் கைதான கும்பலைச் சேர்ந்த முப்பத்து மூன்று பேர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் அரசாங்க மருத்துவர்கள் இருவர், தனியார் மருத்துவர் ஒருவரும் அடங்குவர். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அம்மூன்று மருத்துவர்களையும் இரண்டு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க ஜார்ஜ் டவுன் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. அதே சமயம் தனியார் தொழிலாளர்கள், ஏஜென்ட்டுகள், ரன்னர்கள் உள்ளிட்ட இருபத்தொன்பது பேரை வெள்ளிக்கிழமை வரை மூன்று நாட்களுக்கு தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. எஞ்சிய ஒருவரான முகவரின் மனைவியின் தடுப்பு காவல் மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இருபத்தாறு முதல் அறுபது வயதிலான அனைவரும் ஈராயிரத்தி ஒன்பது எம்ஏசிசி சட்டத்தின் பதினெட்டாவது பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுகின்றனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதோடு குறைந்தபட்ச அபராதமாக மோசடி தொகையின் ஐந்து மடங்கு பணம் அல்லது பத்தாயிரம் ரிங்கிட், இரண்டில் எது பெரியதோ அதுவும் விதிக்கப்படலாம். அந்த கூட்டு களவாணிகள் ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இதுவரை இருபத்தோரு லட்சம் ரிங்கிட்டுக்கு போலி கோரிக்கைகளை கையாண்டுள்ளனர். கிடைக்கப்பெறும் சொக்சோ தொகையில் ஐம்பது விழுக்காட்டை விண்ணப்பதாரர்களும் பாக்கி ஐம்பது விழுக்காட்டு பணத்தை மருத்துவர்கள், ஏஜென்ட்டுகள், ரன்னர்கள் பங்கு போட்டு வந்துள்ளனர்.
சிலாங்கூர் ஷா அலாம் செக்ஷன் ஏழு ஏரி பூங்காவில் நேற்று நடமாடியதாக கூறப்படும் முதலையை கோழியை தீனியாக்கி பொறி வைத்து பிடிக்கும் முயற்சி இன்று மேற்கொள்ளப்படவிருக்கிறது. ஓப் வாயு ஷா அலாம் திட்டத்தின் கீழ் இந்த செயற்கை ஏரி கரையில் இரு பொறிகள் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று நெகிரி செம்பிலான் பர்ஹிலி தன்னிடமிருந்து இரவல் வாங்கியதாகும். ஏரி கரையிலிருந்து ஐந்து மீட்டர் தூரத்தில் அவை வைக்கப்படவிருக்கின்றன. அப்பணிகளுக்கு ட்ரோன் மற்றும் படகுகளை கொடுத்து உதவும் ஷா அலாம் மாநகர மன்றத்தை சேர்ந்த இருபது பேரும் ஈடுபட்டுள்ளனர். நேற்று ஒரு நாள் அணுக்கமாக கண்காணித்ததில் முதலையின் நடமாட்ட பகுதியை ஓரளவுக்கு கண்டறிந்து அங்கு பொறி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போதைக்கு அந்த ஏரியில் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளமுள்ள ஒரு முதலை மட்டுமே இருப்பதும் தெரிய வந்திருப்பதாக சிலாங்கூர் பர்ஹிலிதான் இயக்குநர் கூறினார்.
S P M, S T P M, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் ஆறில் பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா?
உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக எம்ஐடி ஸ்காலர்ஷிப் பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
நவம்பர் ஒன்றாம் திகதி முதல் மலேசிய வானொலி நிறுவனமான மின்னல் எஃப்எம்மில் உள்ளூர் தமிழ் பாடல்களின் ஒளிபரப்பு நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மலேசிய இந்திய ரெக்கார்டிங் கலைஞர்களின் சங்கம் எனும் மின்ராவின் முயற்சியில் மின்னல் எஃப்எம்மில் நானூற்று ஐம்பது நிமிடங்கள் ஒளிபரப்பாகி வந்த உள்ளூர் பாடல்கள் தற்போது வாராந்திர ஒளிபரப்பாக ஆயிரத்து ஐந்து நிமிடங்களாக ஒளிபரப்பாக உள்ளது. இதன்படி உள்ளூர் தமிழ் பாடல்களின் கூடுதல் ஒளிபரப்பு நேரம் ஒன்பது மணி நேரம் பதினைந்து நிமிடங்களுக்கு சமம் என அதன் உறுப்பினர் கௌதன் மதன் கூறினார்.
Because four hundred fifty மினிட்ஸ்லேருந்து நம்மளுக்கு thousand five hundred five hundred கிடச்சிருக்கு.
Thousand five.
இது வந்து ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். இது வந்து ஒரு ஒரு முதல் வெற்றினே நம்ம சொல்லலாம் இது. பட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இது தனிப்பட்ட ஒரு நபராக இருந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு பேஸ், நம்மளுக்கு வந்து ஒரு பேஸ் ரொம்ப முக்கியம். அதாவது மின்ட்ரா வந்து இதை எஃபர்ட் எடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாக இதுக்கு அவர் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருந்தார். நம்மள்ட்ட எப்படி பண்ணலாம், எது பண்ணலாம், ரொம்ப இடத்துக்கு போய் நிறைய எஃபர்ட்ஸ் இது போட்டு இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கலைஞர்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு பெரிய வெற்றி. ஆக்சுவலி நம்ம ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதே சமயத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது தனி தனிப்பட்ட ஒரு நபர் இது கண்டிப்பாக செய்ய முடியாது. நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு டீம், ஒரு ஒரு ஃபார்மான ஒரு பேஸ், இதெல்லாமே நம்மளுக்கு வேணும். இது இருந்தால் மட்டுமே இன்றைக்கி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளுக்கு மினிட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா நாளைக்கு இதோட மிஸ்டர் சிவா நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கிறது கூட நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி ஒன்றா இருக்கணும், கூட்டணி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். ஸோ அப்போ தான் நிறையா பாடல்கள் வரும், நிறையா கலைஞர்கள் வருவாங்க, நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோத் ஆகும், நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரி பெரிய லெவலுக்கு போகும். ஸோ நிறையா மக்கள்கள் நம்ம வந்து படத்தை பார்ப்பாங்க, பாடல்கள் கேட்பாங்க. அப்புறம் நம்மளோட கான்சர்ட்ஸ் நிறைய இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். பல ஸ்டேட்லேயும் சரி, பல நாட்டிலையும் சரி, நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ பட் அதுக்கு அதுக்கு முன் முன் ஒரு விஷயம் நடந்தது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மினிட்ஸ்.
இந்த நேர அதிகரிப்பு மலேசிய இசை கலைஞர்களுக்கு புதிய உத்வேகமாக அமையும் எனவும் அவர் கூறினார். இசைத்துறையில் கால் பதிக்கும் மலேசியர்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் மட்டுமின்றி கலைஞர்கள் தரமான இசையை வழங்குவதற்கும் இது வழிவகுக்கும் என்று மலேசிய இந்திய ரெக்கார்டிங் கலைஞர்கள் சங்கத்தின் தலைவர் சிவக்குமார் முனியன் நம்பிக்கை தெரிவித்தார்.
இசை சம்மந்தப்பட்ட கலைஞர்களுக்காக தான் நாங்கள் இது ஒர்க் பண்ணுறோம். ஸோ இப்போ ரேடியோ ரேடியோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு ஷோஸ், அப்புறம் My creative ஜெண்டானா, இன்னும் நிறையா டானாலாம் இருக்குது. இதெல்லாம் ஒன் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு நாங்கள் இதை மக்களுக்கு, இசைக்கலைஞர்களுக்காக கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு நாலேஜை நாங்கள் காமிக்கிறோம். இதுதான் மின்ட்ரா. Starting from first November twenty twenty four four hundred fifty மினிட்ஸ்லேருந்து thousand five minutes மட்டும் எங்களுக்கு ஏர்ப்ளே வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ யாராக இருந்தாலும் மியூசிக் ப்ரொடியூசர், நம் நாட்டு கலைஞர்கள், அதாவது இசைத்துறையில் இருக்கிற நீங்கள் தயவு செஞ்சு இன்னும் நிறையா நல்ல நல்ல பாடல்கள் எப்படி கொடுக்கணுன்றதை அதை மட்டும் ஒர்க் பண்ணுங்கள். ஏன் ரொம்ப அப்படியே இல்லாமல் அப்படி இதுக்கு மேல்பட்டு தான் டைம். இப்போ எனக்கே என்ன கேட்டிங்கன்னா, ஸ்டார்ட் the திருவிழாக்கு அப்புறம் இதுக்கப்புறம் தான்டா திருவிழாவே அப்படின்ற ஒரு விஷயத்த நடக்கணும். அண்ட் I hope Aravind இன்னும் புதிய கலைஞர்கள் நிறையா பேர் வந்துட்டு தரமான பாடல்கள், இப்போ வெளியிலேருந்து நிறைய பாடல்கள் வருது. அது நம் நாட்டு சில பேர் வந்துட்டு என்னலாம் அங்கேருந்தான் வருது, அங்கே உள்ள பாட்டு தானா, அப்படி இல்லாமல் இங்கே இருக்கிற பாடல்கள் பத்தலை. நான் கேட்டதில் இன்னும் நிறைய பாடல்கள் நிறையா உருவாக்குங்க. இதான் டைமு. கூடிய விரைவில் ஃபெடரேஷனுக்கு கீழே ஒரு பெரிய அம்பரேலா உருவாக போகுது. That is federation. அது கீழே வந்துட்டு நிறையா முக்கியமான ஒரு என்ஜிஓ செயலாக்கத்துக்கு வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லான ஒரு வே வரப்போகிற எல்லா கலைஞர்களுக்கும் காட்ட போகிறாங்க இந்த வழி.
வருகின்ற நவம்பர் ஒன்றாம் திகதி முதல் அதிக நேரம் ஒளிபரப்பாகும் உள்ளூர் பாடல்களை அனைவரும் கேட்டு மகிழுமாறு இச்சங்கத்தினர் கேட்டுக்கொண்டனர். இதனிடையே இசை கலைஞர்கள் பலரை மின்ட்ரா சங்கத்தில் இணையுமாறு அச்சங்கத்தின் தலைவர் சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். இதன் வழி இசைத்துறையில் பல வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும் எனும் நிலையில் இது குறித்த மேல் விவரங்களை அறிந்து கொள்ள மின்ட்ரா அகப்பக்கத்தில் வலம் வரலாம் என்றார் அவர்.
குபாங் பாசு வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் ஹீனோ ரக லாரி கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மூவர் காயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஜித்ரா தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் முதலில் விபத்துக்குள்ளான லாரியில் நான்கு பேர் சிக்கிக் கொண்டிருந்ததை கண்டனர். விரைந்து ஒரு வெளிநாட்டினர் உட்பட மற்ற மூவர் காயங்களுடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட போதிலும் நான்காவது ஆடவர் லாரியில் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். குறுகிய மற்றும் நீர் நிறைந்த இடம் காரணமாக பாதிக்கப்பட்ட அனைவரையும் லாரியிலிருந்து அகற்றுவதில் மீட்புக் குழுவினர் சிரமத்தை எதிர்நோக்கியதாக ஜித்ரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் தலைவர் புஸ்தான் கருடின் தெரிவித்தார். யூடியூபில் பார்த்த முதலீட்டு திட்டத்தில் இருபது பரிவர்த்தனைகளை செய்து ஓய்வு பெற்ற தாதி ஒருவர் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கிட்டிற்கு மேல் இழந்துள்ளார். முதலில் ஒரு நிறுவனத்தின் பிரதிநிதிகள் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர்கள் இணைய வகுப்புகள் மூலம் இந்த முதலீட்டு திட்டத்தை விவரித்திருக்கின்றனர். அதன் பின்னர் தான் ஒரு லட்சம் ரிங்கிட் தொகையுடன் பத்தொன்பது பரிவர்த்தனைகளை பல்வேறு வங்கிக் கணக்குகளில் செய்து ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கிட் தொகையை இழந்துள்ளார் என்பதை கிடா வணிக குற்ற புலனாய்வுத்துறையின் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் லோய் யூ லிக் தெரிவித்தார்.
எழுபத்தாறு வயதான தாதி கடந்த ஜூன் மாதம் முதல் இந்த இல்லாத முதலீட்டு திட்டத்தில் பணத்தை டெபாசிட் செய்ய தொடங்கிய நிலையில் இறுதியாகத்தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து நேற்று காவல்துறையில் புகார் வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் அனைத்துலக முதலீட்டு நிறுவனமான கேபிட்டல் டைனமிக் என்ற பெயரில் செயல்படும் மோசடி முதலீட்டு திட்டம் என கண்டறியப்பட்டுள்ளது.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
சீனாவில் ஏராளமான பள்ளிகளில் வகுப்பறை மேசைகள் கட்டில்களாக தரம் உயர்த்தப்பட்டு வருகின்றன. மாணவர்கள் வசதியாக தூங்குவதற்கு ஏதுவாக அவ்வாறு செய்யப்படுகிறது. உதாரணத்திற்கு கிழக்கு சீன மாநிலமான ஜியாங்சியில் உள்ள மாவட்டம் ஒன்றில் எட்டு பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு சோம்பேறி நாற்காலிகளும் இலகுவாக மடிக்கக்கூடிய மேசைகளும் பொருத்தப்பட்டுள்ளன. மாணவர்கள் சாய் அமர்ந்து ஓய்வெடுக்க அவ்வசதிகள் துணை புரிகின்றன. நாற்காலிக்கு கீழுள்ள ஓய்வெடுக்கும் பகுதியை வெளியே இழுக்க மாணவர்களுக்கு சில வினாடிகளே தேவைப்படுகின்றன. நண்பகல் ஓய்வு நேரத்தின் போது படுத்துறங்க ஏதுவாக மேசையின் உயரத்தை ஏற்றி இறக்கவும் மாணவர்களுக்கு வாய்ப்புண்டு. முன்பெல்லாம் கழுத்து வலிக்க மேசையில் தலையை கவிழ்த்து வைத்து மாணவர்கள் ஓய்வெடுக்கும் நிலை இருந்தது. இனி அந்த கவலை இல்லை என பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர் கூறினார். சீனாவில் பள்ளி நேரத்தின் போது நண்பகலில் மாணவர்கள் படுத்துறங்குவது வழக்கமாகும். தாய்லாந்தில் அண்ணன் வளர்த்து வந்த இரண்டு அமெரிக்கன் புலி நாய்களுடன் ஆசையாய் விளையாடச் சென்ற பதினெட்டு வயது தம்பியை நாய்கள் கடித்து குதறியதில் அவன் பரிதாபமாக உயிரிழந்தான். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அச்சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கிராமத்திலுள்ள தாயை கவனித்துக் கொள்வதற்காக பேங்காக்கில் தான் வளர்த்து வந்த மூன்று நாய்களுடன் ஒரு வாரத்திற்கு முன்புதான் அண்ணன் கிளம்பி வந்துள்ளான். இந்நிலையில் இரண்டாவது மாடி அறையில் அண்ணன் பூட்டி வைத்திருந்த நாய்களுடன் அடிசாக் விளையாடச் சென்றுள்ளான். எனினும் இரண்டு நாய்கள் அவனை தாக்கத் தொடங்கியதால் அவன் கீழ்மாடிக்கு ஓடி வந்தது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. வெறி பிடித்த நாய்களிடமிருந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிய அடிசாக் பனிரெண்டு மணி நேரங்களுக்கு பிறகு சடலமாக கண்டெடுக்கப்பட்டான். அதே வீட்டிலிருந்த தாய் காயங்களுடன் மீட்கப்பட்டார். நாய்கள் கடித்து குதறிய போது மகனை காப்பாற்ற போராடியதாகவும் ஆனால் அது முடியாமல் போய்விட்டதாகவும் அவர் வேதனையுடன் கூறினார்.
தம்பிக்கு நேர்ந்த கதி குறித்து பேசிய அண்ணன் அபிசிட், அமெரிக்கன் பூலி ரக நாய்களை எப்படி பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை என்றார். அதோடு தான் வீட்டில் இல்லாததால் நாய்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆக்ரோஷமாக நடந்து கொண்டிருக்கக்கூடும் என அபிசிட் கூறினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு பிற்பகுதியில் மோனஸ் அணை கட்டப்பட்ட போது மூழ்கிய கலியோ கிராமம் கிரீஸில் நிலவி வரும் வறட்சியில் மீண்டும் வெளிப்பட்டிருக்கிறது. ஏதென்ஸ் தலைநகருக்கு மேற்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நீர்த்தேக்கத்தை உருவாக்க மோனஸ் அணை கட்டப்பட்ட போது இந்த கிராமம் நீரில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மூழ்கியது. கிட்டத்தட்ட எண்பது வீடுகள், தேவாலயம் மற்றும் பள்ளி ஆகியவையும் இந்த நீர்த்தேக்க கட்டுமானத்தில் மூழ்கின. தற்போது ஏதென்ஸ் நகரின் புறநகர் பகுதியில் ஏற்பட்ட காட்டு தீயால் வெப்ப அலைகள் தீவிரமடைந்துள்ளது. இந்த தீவிர வறண்ட காலநிலை மாற்றத்தால் அந்த ஏரியின் நீர் குறைந்து மூழ்கிய கிராமம் வெளிப்பட்டதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர்.